ம். ம்.
அசையர்க்கு உண்டாண்டோர் ஏர் யான் நோக்கப் பசையினல் பயனகும். அசையர்க்கு உண்டாண்டோ உண்டாண்டோர் ஏர் யான் நோக்கப் பசையினல் பயனகும்.
ம், அருமை. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. இந்தாங்க.
ஏதிலார்னா ஏதிலார்னா என்ன தெரியுமா?
ஏதிலார் போல
நமக்கு சம்மந்தம் இல்லாத சம் தேர்ட் பர்சன் மாதிரி இல்லையா? ஏதிலார் பற்றி இன்னொரு குறளையும் படிச்சியே.
ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் தான் குற்றம் தீதுன்ற உலகம்.
அதாவது அடுத்தவங்க அஹ், குற்றத்தை மாதிரி தம் குற்றத்தையும் வந்து அவங்க ஷூல நின்று பார்க்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி பார்த்தா யாருக்கும் தீங்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏதிலார்.
இன்னொரு குறளும் வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. இதுல வந்து ஏதிலார் போல தேர்ட் பர்சன் போல பொது நோக்கு நோக்குதல், அஹ், அயலார் போல ஒருவரை ஒருவர் பார்த்தல் காதலரிடம் உண்டு அப்படின்றார்.
ஏதிலார் ஆரத் தமிழ் பசிப்பார் ஏதிலார் ஆரத் தமிழ் பசிப்பார் பெருமை பெருஞ்செல்வம் உலகம்.
அதாவது காதலர்களிடம் இந்த ஒரு ஹேபிட்டும் உண்டு. அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே தேர்ட் பர்சன் மாதிரி அப்படியே பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்றாரு இல்லையா? எல்லா இடத்துலையும் பார்க்கணும்.
ஏதிலார் போலப் பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள.
காதலார் கண்ணே உள.
ஏதிலார் போலப் பொது
பொது நோக்குன்னா என்ன? பொதுனா என்ன?
பொதுனா.
காமன்.